यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये।
ஏன்னு அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் அப்படிங்கிற அற்புதமான தலைப்புல நிறைய விஷயங்களை நம்ம அறிஞ்சுட்டே வரோம் இல்லையா? நிறைய பாகவத பெருமைகள்லாம் திருக்கோளூர் பெண்பிள்ளை ராமானுஜருக்கு எடுத்து சொல்வதான அற்புதமான கருத்துக்கள். இப்போ இன்னைக்கு பாகம் நம்ம அனுபவிக்க போறது நாற்பத்தி ஒன்பது. என்ன பாகம் தெரியுமோ? இக்கரைக்கே சென்றேனோ விபீஷணனை போலே அப்படிங்கிற அற்புதமான வாசகம். இப்ப இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வாரம் ஆறு வாரமா நம்ம ராமாயண கதையில வரக்கூடிய சரணாகதி செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள், முக்கியமான பாகவத பெருமைகள்லாம் நம்ம அனுபவிச்சுட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு விபீஷணனும் ராமாயணத்தில் வரக்கூடிய அற்புதமான கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த இடத்துல ராமாயணம் அப்படின்னு சொல்லும்போது ராமாயணமே ஒரு சரணாகதி காப்பியம். இதிகாச புராணங்கள்ல மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மா ஆச்சாரியனாக இருந்து எல்லாத்தையும் வழி நடத்துவார். இங்க ராமாயணத்துல அந்த பெருமாள் இடத்துல ராமன் இடத்துல எல்லாரும் சரணாகதி பண்ணி எல்லாருக்கும் முன்னுதாரணமா இருப்பான். அதுதான் இந்த ராமாயணத்தோட பெருமையே. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, பரதன் ரா ராமர் காட்டுக்கு போயிட்டா தெரிஞ்சு ஊர்ல இருந்து ஓடி வந்து அவனோட பாதுகைகளை வச்சுதான் அங்க அவன் நாட்டை ஆண்டான். அதை நம்ம பார்த்தோம் இல்லையா. லக்ஷ்மணன் அவனை காட்டுக்கு போன்னு யாரும் சொல்லவே இல்லை. ஆனா ராமன் கிளம்பின உடனே லக்ஷ்மணனும் கூடவே சேர்ந்து கிளம்பிட்டானே. அப்போ இரண்டு அற்புதமான சரணாகதர்கள். இது மட்டுமா, குகன் இருக்காரு, இங்கேயே தங்கக்கூடாதா ராமா, இந்த காட்டிலேயே இருக்கக்கூடாதா, இந்த சிருங்கிபேரம் அப்படிங்கிற காட்டுல நீ இருந்தினா உனக்கு எல்லா சகலவிதமான சௌபாகியங்களும் ஏற்பாடு பண்ணி கொடுப்பனே அப்படின்னு தன்னோட அன்பையும் தன்னுடைய பாசத்தையும் முழுசா வெளிப்படுத்தினான் இல்லையா குகன். அவனையும் நால்வரோடு ஐவர் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாரே ராமர். அப்போ அந்த இடத்துல அந்த குகன் செய்த சரணாகதம். இப்படி நிறைய பேர் சரணாகதம் பண்ணியிருக்கா இந்த ராமாயணத்துல. அந்த வகையில இந்த விபீஷணோட சரணாகதிங்கிறது ரொம்ப பிரசித்தி. ஏன்னா ராமாயணமே சரணாகதின்னு சொல்லும்போது இதுல விபீஷணன் செய்த சரணாகதிக்குன்னு யுத்த காண்டத்துல அத்தியாயம் ஆறு அதுல ரொம்ப ஆச்சரியமாக வால்மீகி மகரிஷி அப் அற்புதமாக சொல்லியிருப்பார் இந்த யுத்த காண்டத்துல. அது என்ன அவ்வளவு விசேஷம் விபீஷணன் விபீஷணோட சரணாகதியில. ஏன்னா எல்லாரும் தானே பண்ணிருக்கா, சுக்ரீவனும் பண்ணியிருக்கார், அந்த இடத்துல ஆஞ்சநேயரும் சரணாகதி பண்ணியிருக்கார், லக்ஷ்மணன் பண்ணியிருக்கார். இதெல்லாம் காட்டிலும் சபரி அவ்வளவு அற்புதமான சரணாகதி பண்ணவா. இப்படி எல்லாரும் சரணாகதி பண்ணாலும் இந்த விபீஷணோட சரணாகதி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு தனி மகத்துவம். ஏன் தெரியுமோ? விபீஷணன் அப்படிங்கிறவர் ஒரு அரக்கர் குலத்தை சேர்ந்தவன். ஏன்னா அங்க ராவணன் அப்படிங்கிற அந்த அரக்க அரக்க மன்னனுக்கு தம்பியாக அவதரித்தவன் தான் அந்த விபீஷணன். அப்ப அந்த குணங்கள் அப்படியே இருக்கும் இல்லையா? இப்ப அரக்கனோட தம்பி கும்பகர்ணன், கும்பகர்ணனோட தம்பி தான் இந்த விபீஷணன். அதுக்கப்புறம் சூர்பனகை. இவ எல்லாருமே பாத்தீங்கன்னா அரக்க குலத்துல பிறந்தவா. ஆனா அரக்க குலத்துல பிறந்தாலும் தன்னுடைய அந்த நற்செயலை, தன்னுடைய அந்த நற்சிந்தனையை, தன்னுடைய அந்த நல் ஒழுக்கத்தை மறக்காம அந்த அரக்கர் குலத்திலேயே இருந்து அந்த ராவணனுக்கு அத்தனை விஷயமான விதமான கருத்துக்களை எடுத்து சொன்னவன் தான் இந்த விபீஷணன். அதனாலதான் இந்த விபீஷண சரணாகதிக்கு எப்பவுமே ரொம்ப மிகச்சிறந்த பெருமை ராமாயணத்துல. இந்த இடத்துல கம்பராமாயணத்துல கம்பர் ஒரு விஷயம் ரொம்ப அழகா சொல்லுவார் விபீஷணனை பத்தி. என்னன்னா, ஆஞ்சநேயர் வந்து எதுக்கு போனார் இல்லையா, இலங்கைக்கு போனார். எல்லா அந்த இரண்மை இலங்கையோட அரண்மனையில போய் எல்லாரையும் பார்த்து ஒரு ஒரு இடமா ஒரு ஒரு இடமா தேடினார். சீதா பிராட்டியை எங்க வச்சிருக்காரு தெரியல. ஏன்னா எவ்வளவு பெரிய இடம் இல்லையா இலங்கை, அங்க போய் எங்க தேடுறது? அப்படியே தேடிட்டு வரும்போது விபீஷணோட அரண்மனைக்கும் வர்றார். அந்த அரண்மனை பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஒரு அரண்மனை. எப்படியோ ராவணன் மாதிரி அரண்மனையோ இல்ல கும்பகர்ணன் மாதிரி அரண்மனையோ அது இருக்கவே இருக்காது பாக்குறதுக்கு. ரொம்ப வித்தியாசமாக, அதாவது எப்படி வித்தியாசம் சொல்லும் போது ரொம்ப எளிமையாக, அதாவது மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, அதே சமயத்துல எந்த விதமான கெட்ட விஷயங்களும் அந்த அரண்மனையில் இல்லாதபடிக்கு அந்த அரண்மனையில இருந்தாராம் விபீஷணர். இந்த இடத்துல கம்பர் ரொம்ப அழகா சொல்வார். என்னன்னா, தர்ம தேவதையே இந்த அரக்கர் குலத்துல வந்து வேற வழி இல்லாம பிறந்து தன்னை ஒளிச்சின்றிருந்து, அதாவது தன்னை மறைச்சின்றிருந்து வாழ்ந்தாலாம் அந்த இடத்துல. அந்த மறைச்சின்றிருந்து வாழ்ந்த அந்த ஜீவாத்மா யாருன்னா அது விபீஷணனாம். அப்படிதான் கம்பராமாயணத்துல அந்த விபீஷணோட பெருமைகளை கம்பர் அழகா எடுத்து சொல்லுவார். ஏன்னா அந்த விபீஷணோட அரண்மனை சொன்ன பாத்தீங்களா, அதுல அந்த மதுவோ மாமிசமோ கிடையாது. சாத்வீகமான ஒரு தூப தீபங்கள் அந்த அரண்மனை முழுக்க ஏத்தி வச்சிருப்பாராம். இப்போ ஒரு வேதம் அறிஞ்ச ஒரு அந்தணன் இல்லைன்னா ஒரு பிராமணன் வேதம் அறிந்தவன், அவரோட இல்லம் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்குமாம் இந்த அரண்மனை. அதுவும் எந்த எந்த மாதிரி அரண்மனை, என்ன இதுல அதிசயம் கேட்டா, அங்க இருக்கிற அரக்கர்கள் அரண்மனை, அது எல்லாமே அரக்கர்களை சேர்ந்த அரண்மனை, எல்லா அரக்க குணம் படைத்தவா. அவளுக்கு மத்தியில ஒரு சாத்வீகமான ஒருவன் இருக்கான் அப்படின்னும் போது அதுவே ரொம்ப பெருமையான விஷயம் இல்லையா? ஹனுமனே அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாராம். இப்ப ஆஞ்சநேயர், இது எதுவே சுந்தரகாண்டத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சுந்தரகாண்டத்துல ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். இந்த சுந்தரகாண்டத்துலதான் இப்ப ராமர் உள்ள ஆஞ்சநேயர் உள்ள வராரு இல்லையா, ஆஹ் இலங்கைக்கு வர எப்படியோ கஷ்டப்பட்டு ஆயிரம் காத தூரம் கடந்து இந்த இலங்கைக்கு வருவார் இல்லையா? நிறைய இலங்கைக்கு வந்தவுடனே அவர் யார் வரவேற்பா? அவர் எல்லாம் அவர் அத்தனை கஷ்டங்களையும் பட்டுதான் கடைசியில சீதா பிராட்டியை இருக்கக்கூடிய அசோகவனத்தை கண்டுபிடிச்சார். அந்த இடத்துல சீதா பிராட்டி அழுதுறதையும் பார்த்தார். இந்த இடத்துல ராவணன் வந்து ராவணன் வந்து சீதாக்கு சீதா பிராட்டி கிட்ட எவ்வளோ கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசி அவன் மனசை எப்படி எப்படியோ புண்படுத்தினான் இல்லையா? அவருக்கு அவனை கல்யாணம் செய்து கொள்ளணும், ஏன்னா அவன் அவன் தொட்டது கிடையாது. ஆனா அந்த சுடு வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அவன் ராவன் ராவன்லாம் ஒரு மனுஷனா, அவனெல்லாம் போய் நின்று மனசை நினைச்சுட்டு இருக்கியா, அவன் இனிமே இவ்வளவு தூரம் வந்து உன்னை கடந்து வந்து உன்னை காப்பாற்ற முடியும் நினைக்கிறியா அப்படின்னு நிறைய மனசுக்கு பயப்படக்கூடிய சுடு வார்த்தைகளும் வந்து ஒரு கெட்டதான விஷயம் தானே. அதை சொல்லி அவன் மனசை புண்படுத்து புண்படுத்துவாளாம். சீதாவும் அழுவாளாம். ஏன்னா பத்து மாசமா அந்த இடத்துல அவ இருக்கா, எந்த இடத்துல யாருமே வந்து பார்க்கலையே, யார் இருக்கு சீதா எப்படி இருக்கான்னு யாருக்குமே தெரியாம தானே இருந்தது. அப்ப ராமரும் லக்ஷ்மணரும் எங்கேயாவது நம்மளை தேடுறாளா, அவளுக்கு எங்க நம்ம எங்க இருக்கோம் அவளுக்கு தெரியவே தெரியாதேன்னு நினைச்சு கதறுவாளாம், ஒரு ஒரு நாளும் அழுவாளாம். இதை வந்து ஆஞ்சநேயர் என்ன பண்ணார், அந்த அசோகவனத்தை கண்டுபிடிச்சு அவர் மரத்து மேல ஏறி உட்காந்துருந்து சீதா பிராட்டியார் புலம்பினதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு போயிருந்தான் அவருக்கு. இவ்வளவு அற்புதமான ஒரு மங்கை, இவ்வளவு அற்புதமான ஒரு பிராட்டியார், இந்த பிராட்டிக்கு இப்படி ஒரு கஷ்டமா? அவ யாரு? தசரத மகாராஜாவோட மாட்டு பெண்ணாச்சே, இப்படி இருந்தும் ராமபிரானோட பத்தினி, அத்தனை இருந்தும் ஒரு மகாராணி, நேபாள நாட்டு மகாராணி அவள், இப்படியெல்லாம் இருந்து இவ்வளோ கஷ்டப்படுறாளே, இவ்வளோ ஒரு ஒரு சாது எப்படி இருந்திருப்பா, அரண்மனை அலங்காரமா பண்ணிட்டு இருப்பா இல்லையே, எப்படி அந்த ராவணன் எங்கேயும் தூக்கின்னு போனானோ அதே உரையிலேயே அந்த இடத்துலயே உட்காந்துருந்தாளாம் பாவம் சீதா. தலையெல்லாம் கலைஞ்சு அவளுக்கு அழகான கூந்தல், அந்த கூந்தலை அன்றாடம் சரி செய்வது கூட அவ சரி செய்வதற்கு அவ ஆள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கான், அரக்கிகள்லாம் பண்ணுவா. ஆனா சீதா பிராட்டிக்கு அதெல்லாம் உடன்பாடே இல்லை, பூ கூட வச்சுக்கிறதுக்கு உடன்பாடு இருக்காது அவளுக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்க உட்காந்துருந்தா இல்லையா? இதெல்லாம் பார்த்து ஆஞ்சநேயர் ரொம்ப மனசு கஷ்டப்பட்ட சீதா சொல்லிட்டான், நான் இந்த மாதிரி உன்னோடலாம் ஏறி வர முடியாது ஆஞ்சநேயரே, என் ராமன் அதுவும் முக்கியமாக என்னை நேரில் வந்து அழைச்சிட்டு போகணும், அப்பதான் என்னால வர முடியும். ராமன் வந்து மிகச்சிறந்த வீரன், இந்த இடத்துல இந்த ராவணனை அவன் வதம் பண்ணி என்னை அழைச்சிட்டு போகணும், அதுலதானே இருக்கு பெருமை அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டா. இந்த இலங்கை இருக்கன் ராவணனை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணா தெரியுமோ, நிறைய படைகள் அமிச்சான் ராவணன், நிறைய பேரோட சண்டை போட்டு நிறைய பேர் கொன்னுட்டார், ஒத்தாலா இருந்து எல்லாத்தையும் கொன்னுட்டார் அவர். அவர் என்ன பண்ணார், இந்த இலங்கை இலங்கேஸ்வரன் இருக்கான் இல்லையா, அவருடைய பையன் ஒருத்தர் இருக்கான் அக்கன்னு சொல்லிட்டு, அவனை மதில் மேல உட்காந்துட்டு அப்படியே தேய்ச்சி, வெறும் மதில்ல வச்சு தேய்ச்சே கொன்னுட்டாரு ஆஞ்சநேயர். இதை பார்த்தோன்னா ரொம்ப கொடு கோவம் வந்துருது ராவணனுக்கு, என்னோட மகனையே நீ கொன்னுட்டியா, எப்படியாவது அவனை சிறைப்படுத்த கூட்டிட்டு வா அப்படின்னு ஒண்ணு. அதுக்கப்புறம் தான் சிறைப்படுத்த கூட்டின்னு வந்து ராவணன் கிட்ட எவ்வளவு சொல்லி பார்த்தார். அவர் யார், நான் ராமசாமியின் தூதன், இந்த மாதிரி நீ சீதா பிராட்டி ஆக்ஷன் வந்துட்டு எனக்கு நீ எப்படியாவது அவள் விடுதலை செய்யணும், அவள் ஆக்ஷன் போறேன் நான் அப்படிலாம் பேசி பார்த்தார். அவன் அதெல்லாம் எங்க காது கொடுத்து கேட்க போறான். அவன் என்ன பண்ணான், எப்படியானா இந்த ஆஞ்சநேயரை கொன்னுடணும் அப்படின்னு முடிவு பண்ணி கொல்றது போயிட்டான். அந்த சமயத்துலதான் விபீஷ்டர் என்ன பண்ணார் தெரியுமோ, ராவணன் கிட்ட எடுத்து சொன்னார், ஒரு தூதுவனை அதை மாதிரி கொல்லக்கூடாது. ஏன்னா அவர் தூதுவனவர், ராம தூதனவர். அந்த தூதுவனை நம்ம அப்படி இந்த மாதிரி பண்றது நம்மளுடைய இந்த ராஜ்யத்துக்கு நல்ல விஷயமே இல்லைன்னா அது மாதிரி பண்ணக்கூடாது. என்னன்னு கேளுங்கோ, அவருடைய என்ன வேண்டும், எப்படி செய்யலாம்னு யோசிங்கோ அப்படின்னா அதெல்லாம் எங்க ராவணன் யோசிக்க போறான்? அவர் என்ன கேட்பார்? சீதா பிராட்டி விடணும்னு கேட்பார். நான் சீத்தையை விட மாட்டேன், எனக்கு சீத்தை வேணும் அப்படின்னு ராவணன். இவர் என்னென்னவோ சொல்லி பார்க்கிறார் விபீஷணர். எத்தனையோ நல்ல கருத்துக்களை சொல்றார், நிறைய பேர் எடுத்துக்கோள் காட்டுறார். இப்படிலாம் இருந்தவாலாம் இப்படி இருக்காளே, இப்படிலாம் இருந்தவாலாம் இப்படி கஷ்டப்பட்டிருக்காளே. பெண்ணாசை அப்படிங்கிறது உலகத்துல எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயம். எப்பேற்பட்ட மன்னனா இருந்தாலும் இத்தனைக்கும் ராவணன் மிகச்சிறந்த பக்திமான், மிகச்சிறந்த வில்வித்தைக்காரன், மிகச்சிறந்த க போர் வீரனவன். அதுலயும் பாத்தீங்கன்னா சாமவேதம், சாமவேதம்ங்கிறது ரொம்ப அற்புதமான வேதம். அந்த சாமவேதம் அந்த இசையில இருக்கக்கூடிய வேதம் அது. அந்த இசையினாலே கட்டி போட்டவன் சிவபெருமானாரு. இவர் கேட்ட சிவபெருமானார் என்ன வேணாலும் கொடுப்பார். அப்பேற்பட்ட பக்தி இத்தனை இருந்தும் அவனிடத்துல இருந்த அந்த ஒரு குறையானது, அந்த பெண் பித்துன்னு சொல்லுவா இல்லையா, அடுத்தவர் மனைவி மேல் ஆசைப்படுறது, அது இருக்கிறதுலே மிகவும் கொடுமையான ஒரு விஷயம் இல்லையா? அந்த இடத்துல அவர் ஆசைப்பட்டதுனாலதான் இத்தனை கஷ்டமும். இதெல்லாம் எடுத்து சொல்றார் விபீஷணர், அண்ணா அது நமக்கு நல்லதல்ல, அவள் வந்து கற்பு காசி அண்ணா, இந்த மாதிரி அவளை சீண்டுவதனாலேயோ இல்லை அவளை துன்பப்படுத்துறதுனால நம்மளுடைய இலங்கைக்கு தான் அண்ணா மனசு இதுவாகும், இலங்கை தான் அழிஞ்சு போகும். அதனால தயவு செய்து வேண்டாம், அவளை விட்டுடுங்க, நமக்கு வேண்டாம், நம்ம இதே நல்ல ஆட்சியே பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் ராவணன் காது கொடுத்து கேட்கல. உடனே என்ன பண்ணார் விபீஷணன் கிட்ட, நீ சொல்றதெல்லாம் எதுவும் கேட்க மாட்டேன், இப்ப ஆஞ்சநேயரை நான் கொல்லணும், நீ என்ன சொல்ற, எனக்கு ஒண்ணு ரெண்டு சொல்லு அப்படின்னு. இல்லைன்னா அது எனக்கு சரி, எனக்கு சரியா தெரியல, அது பண்றது நல்ல விஷயமா இல்லை அப்படின்னு உடனே சரி, இந்த பொதுவாகவே இந்த குரங்குகளுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுறது அதோட வால் தான் இல்லையா? ஏன்னா அந்த வாலை வந்து எதனா பண்ணிட்டோம்னா அப்போ அந்த குரங்கு வந்து ஓடி போயிடும் இங்க இருந்துன்னு சொல்லிட்டு அந்த வால் என்ன பண்ணா ஒரு கயிறை ஒண்ணு கட்டி ஒரு இது போட்டு எண்ணெயெல்லாம் விட்டு அந்த வாலை நெருப்பு பத்த வச்சுட்டார். இப்ப அந்த வாழை நெருப்பு பத்த வச்ச உடனே என்ன பண்ணார் ஆஞ்சநேயர், அப்படியே கிளம்பி போல, நெருப்பு தானே பத்த வச்ச, இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற அரண்மனை அரண்மனை எல்லா இடத்துலயும் நெருப்பு, எல்லாத்துக்கும் தீ ஜுவாலையாயிடுது இலங்கையே. இலங்கை அப்பயே அழிஞ்சு போயிருக்கணும், அத்தனை மாதிரி கருக வச்சிருவர். அதுக்கப்புறமா எல்லாம் எல்லாம் அடைச்சு கணச்சு எல்லாம் பண்ணிட்டா. ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமோ, விபீஷணர் அரண்மனை இருக்கு பாத்தீங்களா, அது கிட்டக்க கூட போலையாம் ஆஞ்சநேயர், எதுவுமே பண்ணலையாம். ஏன்னா விபீஷணோட அரண்மனையை பார்த்த உடனே அவருக்கு அது ஒரு அரக்கர் மாளிகை அப்படிங்கிற ஒரு எண்ணமே அவருக்கு வரல. அதுக்கு பதிலா அது ஒரு தெய்வீகமான இடம், அது ஒரு கோயில், அந்த இடத்த நம்ம தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டாராம். இப்ப இது எப்படி சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லும் போது இப்ப விபீஷணர் என்ன பண்ணார், இந்த இடத்துல எல்லாம் இங்கெல்லாம் கேட்டு இங்க சொல்லி பார்த்துட்டாரா, ஒன்னும் கேட்கலையா அந்த ராவணன். நேரா ராமர் இருக்கிற இடத்துக்கு போனார்.
ராமர் எங்க இருக்கார்? கிஷ்கிந்தால இருக்கார். ஏன்னா கிஷ்கிந்தால அந்த படைகளோட உட்கார்ந்து இருக்கார், சுக்ரீவன் படையோட உட்கார்ந்து இருக்கார். ஏன்னா ஆஞ்சநேயர் புறப்பட்டு வந்திருக்காரு, அந்த வாளால தீக்கரையாக்கிறதெல்லாம் சொன்னார். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கண்டேன் சீதை அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டார் ராமரை. எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போதுதான் விபீஷணர் வந்தார். இப்ப விபீஷணன் வந்தார் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல எல்லாருக்கும் ரொம்ப கோபமாயிடுத்து. யாருக்கெல்லாம் கோபம் வந்து தெரியுமோ? சுக்ரீவன் சொன்னார், இவன்லாம் ஒரு தம்பியா, அப்படியே விட்டுட்டு வந்துட்டான் அந்த இடத்துல ஆஹ் ராவணனை இந்த மாதிரி விட்டுட்டு வருவேன், நம்மளையும் கொல்ல மாட்டான் என்ன நிச்சயம் ராமா, நம்ம ரொம்ப சுலபமா கொல்றதுக்காக கூட வந்திருக்கலாமே, அந்த ராஜ்ய ஆசை அவனுக்கு வந்துருது, நம்மளோட சேர்ந்து ராவணனை கொண்டுட்டு அந்த ராஜ்யத்தை எடுத்துக்கணும்னு பாக்குறான், இதெல்லாம் நல்லாவா இருக்கு, அதனால கண்டிப்பா வேண்டாம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்ல ஆரம்பிச்சார். இந்த பக்கம் எல்லா குரங்குகளுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சார். ஆஹ் சுக்ரீவர் சொல்றதெல்லாம் கேட்டார். கேட்டுட்டு சொன்னார், சுக்ரீவா, விபீஷ்ணன் எந்த கெட்ட எண்ணத்தோட வந்தாலும் சரி, இல்ல நல்ல எண்ணத்தோட வந்தாலும் சரி, அவனால எனக்கு என்ன தீங்கு நினைச்சிட முடியும் இல்லையா? நான் நினைச்சேன்னா கந்தர்வர்கள், யட்சர்கள், அரக்கர்கள் எல்லாருமே ஒரு நிமிஷத்துல என்னால கொன்னுட முடியும். ஆனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. கை கூப்பி பாதுகாப்பு வேண்டி வந்துட்டேன் வந்துட்டுவன் ஒரு விரோதியா இருந்தா கூட அவனை எதுவுமே சொல்லக்கூடாது. அவனை எல்லாம் எந்த பாரபட்சமெல்லாம் அவனை ஏத்துக்கணும். இதுதான் பாதுகாப்பு நாடி. இதுதான் அந்த விரோதி நம்ம தேடி வந்தா கூட நமது உயிரை பணைய வச்சாவது அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இததான் கண்வ மகரிஷி என்னிடத்துல என்ன ஒரு தடவை பார்க்கும்போது என்னிடத்துல நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கார். அதனால அதன்படிதான் நடக்கணும். இதுதானே நல்ல விஷயம். அதனால முதல்ல இந்த விபீஷணனை கூப்பிடுவோம், என்னதுக்காக வந்திருக்கார், என்ன காரணம் அப்படிங்கிறத அவன் முழுமையாக கேட்போம் அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன் இல்லையா, ஆஞ்சநேயர் விபீஷணோட பெருமைகளையும் விபீஷணோட அந்த அரண்மனை, அவர் இருந்த அந்த அரண்மனையும் விபீஷணோட எவ்வளவு நல்ல கருத்துக்களை அந்த ராமனிடத்துல எடுத்து சொன்னார் அப்படிங்கிற விஷயத்தையும் ரொம்ப ஆச்சரியமாக சொன்னபோது எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததாம். இப்போ அரக்கர் குணத்துல இப்படி ஒரு சாத்வீகமான ஒருவர் கூட இருக்க முடியுமா, இப்படி கூட ராவணனுக்கு இப்படி ஒரு தம்பி இருக்க முடியுமா அப்படின்னு ரொம்ப எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போயிட்டாராம். அந்த சமயத்துலதான் விபீஷணனும் நேரே வந்து ஸ்ரீமா ஸ்ரீராமர் இடத்துல அப்படியே காலில் வந்து விழுந்தாராம், சரணாகதி பண்ணாராம். அப்போ ராமர் அவர் அப்படியே தூக்கி நிறுத்தி என்ன வேணும்னு கேட்கும்போது அப்போ அவர் சொன்னார், எனக்கு வந்து என்னோட அண்ணன் ராவணன் அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் அண்ணன் ராவணன் மிகச் சிறந்தவன், மிகச்சிறந்த வில்லாளி, மிகச்சிறந்த பக்திமான். எதுவாக இருந்தாலும் சீத்தையை கவர்ந்து கொண்டு அங்க வச்சிருக்கிறது வந்து என் மனசுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நான் எத்தனையோ கருத்துக்கள் நல்ல விஷயங்களை எடுத்து சொன்னேன், ஆனா என்னை அவன் எதுக்கும் மதிக்கவும் இல்லை, என்னை சேர்க்கவும் இல்லை, நான் சொல் பேச்சையும் யாரும் கேட்கறது இல்லை. அது மட்டும் கிடையாது, என்னையும் கொள்வதற்கு தயாராக தான் இருக்கான். அது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறாமா. அதனால எப்படியாவது நீங்க சீத்து இலங்கைக்கு வந்து சீத்தையை மீட்கதான் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே ராமர் அப்படியே சேர்த்து கட்டிண்டாராம் விபீஷணனை. விபீஷணன் அது மட்டும் இல்லாம இலங்கைக்கு எப்படி போகணும், இலங்கை வழி எப்படி, இலங்கைக்கு என்ன மாதிரி நடந்தாக்கா இலங்கையில இருக்கிறவங்க ஜெயிக்க முடியும், அத்தனை விவரங்களும் எடுத்து சொன்னாராம். ஏன்னா தெரியும் இல்லையா, அவர் அங்கேயே இருந்தவர் தானே. இதையெல்லாம் சொல்லி அப்புறம் ராமனிடத்துல சரணாகதி பண்ணாராம். இந்த இடத்துல ராமர் விபீஷணர் அப்படியே சேர்த்து அணைச்சுட்டாராம். அணைச்சிட்டு அவர் சொன்னாராம், ஏற்கனவே குகனோட ஐவரானம் சொன்னார் இல்லையா, ஏன்னா குகன் வந்து படகோட்டியா இருந்தாலும் நம்ம ஐவரானம் அஞ்சு சகோதரர்கள் நாம அப்படின்னு சொன்னார். இப்ப இங்க சுக்ரீவனோட அறுவரானம். ஏன்னா இந்த கிஷ்கிந்தால சுக்ரீவரை பார்த்து சுக்ரீவனுக்கு வேண்டிய செய்தி வேண்டியதெல்லாம் செய்துட்டு இப்போ சீத்தையை தேடுறதுக்கு சுக்ரீவர் தானே உதவ போறார். அப்ப சுக்ரீவரோட எழு அறுவரானோம், இந்த விபீஷணன் அப்படின்னு நீ சரணாகதி பண்ணிருக்கி, உன்னோட நாம் எழுவரானோம், என்னோட தந்தையாருக்கு நான்கு புத்திரர்கள் இல்ல ஏழு புத்திரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து அணைச்சின்றாராம் விபீஷணனை. இந்த விபீஷண சரணாகதியில நமக்கெல்லாம் கிடைச்ச மிகப்பெரிய பெருமை எது தெரியுமோ? அரங்கன் தான். ஏன்னா அந்த அரங்கன் இந்த இஷ்வாக வம்சத்துல ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியாலே ஆராதிக்கப்பட்ட பெருமாள் அவர். விபீஷணன் வந்து ராமரோட பட்டாபிஷேகத்துக்கு போகும்போது ராமர் பட்டாபிஷேகத்துல நிறைய பேருக்கு நிறைய கொடுத்தார் அவர். ராமர் நிறைய கிஃப்ட் கொடுத்தாலே கடைசியில எல்லாரும் கிளம்பும் போது கிஃப்ட் கொடுப்பாளே அந்த மாதிரி கொடுத்தார். அந்த இடத்துல இவருக்கு கிடைச்ச முப்பதமான பொக்கிஷம் தான் இந்த அரங்கன். இந்த அரங்கன் அவர் ஸ்ரீ இலங்கையில பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு தன்னோட அழைச்சிட்டு போக முயற்சி பண்ணார். ஆனா பெருமாளோட திருவுள்ளம் அப்படி இல்லையே. பெருமாளோட திருமேனி இங்கேயே இந்த இடத்துல ஸ்ரீரங்கத்திலே சரயூ நதிக்கரையிலிருந்து காவிரி நதிக்கரைக்கு வந்து பிரதிஷ்டையாகணும் அப்படிங்கிறது அவரோட திருவுளம். அந்த திருவுளத்தின்படியே அங்கேயே இருந்து இன்னைக்கும் நமக்கு அற்புதமாக காட்சி கொடுத்துட்டு இருக்கார் இல்லையா? எவ்வளவு ஆழ்வார்கள் அரங்கனை கொண்டாடிட்டு இருக்காளே, அரங்கனை விட்டு போகவே முடியலேன்றாலே அப்பேற்பட்ட அற்புதமான அந்த பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்தது யாருன்னா இந்த விபீஷணன் அப்படின்ற அந்த பாகவதோத்தமோட சரணாகதி தான். அதை முக்கியமா இந்த இடத்துல நம்ம சொல்லணும் இல்லையா? இதத்தான் திருக்கோளூர் பெண் பிள்ளை ரொம்ப ஆச்சரியமாக ராமானுஜருக்கு எடுத்து சொல்றா. இந்த இடத்துல திருக்கோளூர் பெண் பிள்ளை இக்கரைக்கே சென்றேனோ வீரனை போல அப்படின்னு சொல்றா இல்லையா? இந்த இடத்துல இக்கரை அப்படின்னு சொல்றது வந்து பெருமாள் பக்கத்துல இருக்கிறா இல்லையா, அதுதான் இக்கரையா. அதாவது பெருமாள் அங்க ஸ்ரீராமர் எங்க இருக்காரோ அங்க தேடி வந்தார் இல்லையா, அது இக்கரை. அப்ப அக்கறை அப்படிங்கிறது என்னன்னா அறமற்ற ராவணன் அவனோட சேர்ந்து இருக்கிற விஷயங்கள் தான் அக்கறை. அது கொடியவர்களின் கூடாரம்னு சொல்லுவா இல்லையா, அந்த இடம். அதனால்தான் இந்த இடத்துல திருக்கோளூர் பெண்பிள்ளை சொல்றா, இக்கரைக்கே சென்றேனோ, அந்த அக்கறையான அந்த கொடிய வனத்தை விட்டுட்டு இக்கரைக்கே வந்து இந்த ராமனிடத்துல சரணாகதி பண்ணேனோ ஸ்ரீ விபீஷணனை போலே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாசகம் இது. இந்த திருக்கோளூர்லயே நான் இருந்தாலுமே இந்த வைத்தமாநிதி பெருமாளுக்காக அவரை பாராட்டி அவருக்காக நான் எதுவுமே செய்யலையே, அந்த அந்த பெருமானுக்கு நான் ஒரு மந்திரம் கூட சொன்னது கிடையாது, அந்த பெருமானுக்கு நான் எந்த கைங்கரியமும் பண்ணலையே. ஆனா அரக்கர் குலத்துல பிறந்த அந்த விபீஷணன் அரக்கனாகவே இருந்தாலுமே அந்த சாத்வீக குணத்தோட எப்படி ஸ்ரீராமச்சந்திரர் அந்த கரை எங்கேயோ இருக்கு இலங்கை, அங்கிருந்து கஷ்டப்பட்டு, ஏன்னா ராஞ்சனர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க போனார். ஆனா அவரும் அதே கஷ்டப்பட்டு தானே இவ்வளவு தூரம் ஆயிரம் காத தூரம் கடந்து வந்திருக்கணும் இல்லையா? கடந்து வந்து கிஷ்கிந்தால ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை பார்த்து தன்னையும் சேர்த்து கொள்ளணும் அப்படின்னு சரணாகதி பண்ணாரே. அதனால சரணாகதியிலேயே மிகச்சிறந்த சரணாகதின்னு சொன்னா விபீஷணன் இந்த கரைக்கு வந்து சேர்ந்த சரண சரணாகதி தானே மிகச்சிறந்த சரணாகதி சுவாமி. அப்பேற்பட்ட சரணாகதியா நான் பண்ண இந்த வைக்கணும் வைத்தமாநிதி பெருமாளுக்கு அடியேனுக்கு இருக்க தகுதி இல்லையே அப்படின்னு சொல்லி ராமானுஜரத்துல வருத்தப்படும் போது ராமானுஜர் அவரை சமாதானப்படுத்தி இப்போ ராமானுஜரிடத்துல திருக்கோளூர் பெண் பிள்ளை அடுத்த வார்த்தையான இனியதென்று வைத்தேனோ சபரியை போலே அப்படிங்கிற ஆச்சரியமான வாசகம். இப்ப சபரின்னு சொல்லும்போது விபீஷணனோடது சரணாகதி தான், சபரிங்கிறது மோட்சம். அப்போ இந்த ராமாயணத்திலேயே மோட்சத்தை பெற்ற ஒருத்தி அப்படின்னா அது சபரி மட்டும்தான். அப்ப சபரிக்கு மோட்சம் சுலபமா கிடைச்சிருந்தா அப்படின்னா இல்லையே, எத்தனை காலம் காத்திருந்தார், எப்பேற்பட்டவள் அவர். இந்த விவரங்கள் எல்லாம் அடுத்த வாரம் அடுத்த பாகத்தில் திருக்கோளூர் பெண் பிள்ளை ரொம்ப அழகா எடுத்து சொல்ல போறா. இந்த சேனலுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அற்புதமான கதைகள், ராமாயண கதைகள், மகாபாரத கதைகள்னு திருக்கோளூர் பெண் பிள்ளை நிறைய பாகவதோத்தமர்கள் எடுத்து சொல்றா இல்லையா, இதையெல்லாம் இந்த பாகத்துல நீங்க கேட்கலாம். அந்த பெருமாளோட பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத பிரார்த்திச்சுண்டு கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக.